ஹாய், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி பக்கத்தில் ஆண்டாள் குப்பத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் இருக்கிற முருகர் காலையில் குழந்தையாகவும், மதிய நேரத்தில் இளைஞராகவும், மாலை நேரத்தில் முதியவராகவும் காட்சியளிக்கிறார். இந்த கோவிலில் பாம்பன் சுவாமி அவர்கள் முக்தி அடைவதற்கு முன்னாடி வந்த கோவில் இதுதான். இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்தை நல்ல விதமாக மாற்றி அமைப்பார் முருகன். ஒவ்வொரு மாதமும் பரணி கிருத்திகை நட்சத்திரத்தன்று குழந்தை பாக்கியம் வேண்டி வரும் பெண்கள் அன்று இரவு அங்கு தங்கி மறுநாள் காலை எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்கு நடக்கும் பாலாபிஷேகத்திற்கு கலந்து கொள்ள வேண்டும். இதேபோல் 3 மாதங்கள் தொடர்ந்து கலந்து கொண்டு வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு முறை இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து சென்று விட்டால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் மாற்றி அமைத்து கொடுப்பார் இந்த முருகன். இந்த கொடி கம்பத்தில் வந்து நீங்கள் விளக்கேற்றி வைத்து சாமி கும்பிடலாம். இங்கே வரும் பக்தர்கள் குழந்தை வரத்துக்காக தொட்டில் கட்டியும் தங்களது பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். இந்த 6 முகனுக்கு 6 விளக்கேற்றி நீங்கள் வேண்டி வரும் வரங்கள் அத்தனையும் வாரி வழங்குவார் இந்த முருகன்.